சாதி வாரியான கணக்கெடுப்புகள் நடத்தி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றோம். வன்னியர் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட 10.5 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிட்டு, ஆதி ஆந்திரர்களுக்கு வழங்கப்பட்ட 3% உள் ஒதுக்கீட்டு விஷயத்தில் தனி அக்கறை செலுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தியதைப் போல ஒரு இருவேறு பாரபட்சமான நிலையை எடுக்காமல், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூக மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீட்டில் அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடை, இடஒதுக்கீட்டை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.